அவனியாபுரம் கிராமத்துல பாட்டி ஒருத்தவங்க மாவு கடை வச்சிருந்தாங்க. அவங்க எப்பவுமே நைட் ஆனதையுமே அந்த கிரைண்டர்ல போட்டு மாவாட்டிட்டு இருப்பாங்க.
ஏம்மா, எவ்வளவு நேரம் தான் இந்த மாவாட்டிக்கிட்டு இருக்க போற? சீக்கிரம் மாவாட்டி முடிச்சுட்டு வந்து தூங்கு. அப்பதானே சீக்கிரம் காலையில மாவு வியாபாரத்தை பார்க்க முடியும்.
என்னங்க, நான் என்னங்க பண்ண முடியும்? நிறைய மாவாட்டி வச்சாதானே நம்ம நிறைய லாபம் பார்க்க முடியும். சரி சரிங்க, நீங்கள் தூங்குங்க, நான் கொஞ்ச நேரத்தில் வந்து படுத்துட்றேன். என்னங்க, ஒரு வழியாக மாவெல்லாம் ஆட்டி முடிச்சிட்டேங்க. இனி உள்ளே தூக்கி வச்சுட்டு நான் வரேன். என்ன அப்பாப்பாப்பா, இந்த மாவை ஆட்டி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம படுற வேலை இருக்கே. வீட்டில் எத்தனை வேலையும் வேணால் பார்த்துருவேன் ஈஸியாக, ஆனால் இந்த மாவாட்டுற வேலையை பார்க்க முடியலையப்பா. சரி சரி, போய் தூங்குவோம். அந்த பாட்டியும் உள்ளே போய் தூங்குறதுக்கு போனாங்க. அந்த மாவாட்டின அசதியில் ரொம்ப நல்லா ரெண்டு பேரும் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையிலையும் விடிஞ்சிச்சு.
அபிராமி, அபிராமி, எந்திரிமா, மாவு வியாபாரத்துக்கு போவேணாமா, லேட் ஆயிடுச்சுல்ல, சீக்கிரம் எந்திரி.
ஐயையோ, கொஞ்சம் அசதியில் தூங்கிட்டேங்க. நல்ல வேளை எழுப்புனீங்க, இல்லைன்னா 7-8 மணிக்கு எந்திரிச்சா எந்த வியாபாரமும் ஓடாது. சரி சரி, நான் வியாபாரத்தை பார்க்குறேன். அந்த பாட்டியும் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வந்து வியாபாரத்துக்கு உக்காந்தாங்க. எப்பவுமே அந்த பாட்டி வீட்டுக்கு வெளியே தான் அந்த மாவு சட்டியை வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அன்னைக்கும் அதே மாதிரி தான் உட்காந்துருந்தாங்க. பாட்டி, மாவு வியாபாரம் ஆரம்பிச்சிட்டிங்களா? மொத போனி நான் தான் போல. சரி சரி, மாவு ஊத்துங்க பாட்டி.
ஆமாம்மா, வந்து மாவு வாங்கிக்க, சட்டியை கொண்டா நான் ஊத்துறேன்.
அந்த பாட்டி அந்த மாவை ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க.
இந்தாம்மா, 30 ரூபாய்க்கு மாவு ஊற்றிருக்கேன், போதுமா இல்லை 20 ரூபாய்க்கு சேர்த்து ஊற்றணும்னாலும் ஊத்துறேன்.
போதும் பாட்டி, நான் கிளம்புறேன். என்ன? அந்த அக்காவும் அந்த மாவை வாங்கிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அடுத்து ஒரு அம்மா மாவு வாங்குறதுக்காக வந்தாங்க.
ஏன் அபிராமி, கொஞ்சம் தூரம் தள்ளி தான் இந்த மாவு கடையை வச்சா என்ன? அங்கேருந்து இங்கே வரைக்கும் என்னால் நடந்தே வர முடியல, காலு ரெண்டு கடுக்குது பார்த்துக்க. அங்கேருந்து இங்கே வரதுக்குள்ளே மூச்சே வாங்கிருது. கொஞ்சம் கிராமத்துக்குள்ளே தள்ளி வச்சேன்னா எங்களுக்கு வாங்குறதுக்கும் சுலபமாக இருக்கும்ல அபிராமி. என்ன பண்ணுறதுமா, எனக்கு வயசாயிருச்சே, இங்கேருந்து அங்கே போகிறதுக்கே கால் ரொம்ப வலிக்குது. இதில் கிராமத்துக்குள்ளே தினமும் இந்த மாவை தூக்கிட்டு வரணும்னா என்னால் எப்படி முடியும்? நானே இதை வச்சு வீட்டில் வச்சு பொழப்பு நடத்திக்கலாம் தான் வச்சுருக்கிறேன். சரி சரி, அப்புறம் உன்னோட இஷ்டம், நான் கிளம்புறேன்.
அந்த அக்காவும் மாவு வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டாங்க. பாட்டி, என்ன பாட்டி மாவெல்லாம் தீரப்போது போல, லாஸ்ட் நான் தான் போல.
ஆமாம்மா, கடைசி நீ தான். ஒரு கப்புக்கு தான் மாவு இருக்குது, ஊத்துற என்ன? நாளைக்கு வெள்ளனே வாம்மா, இங்கே மாவு சீக்கிரம் தீந்துருன்னு உனக்கு தெரியும்ல. இப்படி காலதாமதமாக வந்தேன்னா எப்படி மாவு இருக்கும்? குழந்தைங்களாம் அப்புறம் பசியில் இருப்பாங்க, எனக்கு தானே மனசு கஷ்டமாக இருக்கும்.
எங்க பாட்டி, அந்த கிராமத்துக்குள்ளேருந்து இங்கே வர்றதுக்கே 1 மணி நேரம் ஆகி போயிடுது. அதனால தான் நான் வர்றதுக்கே சங்கட்டப்பட்டுட்டு மெதுவாக எந்திரிச்சு வர வேண்டியதாக இருக்குது. நீங்கள் கிராமத்துக்குள்ளே இந்த கடையை போட்டிங்கன்னா எங்களுக்கு வாங்குறதுக்கு சுலபமாக இருக்கும். உங்கள் வீடு கிராம முனையில் இருக்குது, இங்கேருந்து வரணும்ல பாட்டி.
நீங்கள் பேசாட்டு கிராமத்துக்குள்ளே வந்து இந்த மாவை விற்றீங்கன்னா நிறையா பேர் இன்னும் வாங்குவாங்கல்ல, உங்களுக்கு தானே லாபம்.
இல்லைம்மா, இந்த வயசான காலத்தில் இந்த மாவு சட்டியை தூக்கிக்கிட்டு அங்கேக்கும் இங்கேக்கும் என்னால் நடக்க முடியாதுல்ல, அதனால தான் வீட்டோட கடையை வச்சிருக்கிறேன். தப்பான்னு நினச்சிக்காதம்மா, என்னால் அங்கே வரைக்கும் வந்தெல்லாம் விற்க முடியாது என்ன.
அந்த அக்காவும் அந்த மாவை வாங்கிட்டு கிளம்பி போயிட்டாங்க.
அப்பா, ஒரு வழியாக எல்லா மாவையும் தீர்த்தாச்சு. இனி வீட்டுக்குள்ளே போய் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு திருப்பி மாவாட்டி ஆகணும்.
அந்த பாட்டி திரும்பவும் வீட்டுக்குள்ளே போனாங்க. ஒரு வழியாக அடுத்த நாள் வியாபாரத்துக்கும் அவங்க மாவாட்டி முடிச்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் வழக்கம் போல் வியாபாரத்தை போட்டாங்க. அன்னைக்கும் பார்த்து யாருமே அந்த பாட்டி கடையில் மாவு வாங்கவே வரல. ரொம்ப நேரம் ஆகி உட்காந்தே இருந்தாங்க.
அட, இந்நேரத்துக்கு பாதி மாவு சட்டி காலியாக இருக்கும். ஆனால் ஒருத்தர் கூட இன்னைக்கு மாவு வாங்கவே வரவே இல்லையே, என்ன விஷயம் தெரியலையே. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு இங்கே உட்காந்து பார்ப்போம், என்னாச்சுன்னு தெரில. இப்போவே மணி 10 மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே யார் மாவு வாங்க வர போறா?
அந்த பாட்டியோட கணவரும் வந்தாரு.
என்னம்மா நீ மணி 11 ஆக போது, இன்ன வரைக்கும் மாவு கொஞ்சம் கூட தீராம உட்காந்துருக்குற? காலையில டிஃபனுக்கு தானே எல்லாரும் இந்த மாவு வாங்கிட்டு போவாங்க. 11 மணி ஆயிடுச்சு, எல்லாம் மதியான சமையலே சமைக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ வரைக்கும் இந்த மாவு வச்சுட்டு உட்காந்துருக்குற. ஏம்மா இன்னைக்கு சரியா விற்பனை ஆகலையா, இல்லை நீ எதுவும் லேட்டா எந்திரிச்சியா? ஏங்க, வழக்கத்துக்கு மாற 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு உட்காந்துருக்குறேன் எங்கள் மாவு கடையை போட்டுட்டு. ஒரு ஆள் கூட மாவு வாங்க வரல, என்ன பிரச்சனைனே தெரிலங்க. நான் வேணா இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்து பார்க்கவா? கண்டிப்பாக மாவு கடைக்கு எல்லாரும் மாவு வாங்க வருவாங்கங்க. பாவம் அவங்க குழந்தைங்களாம் ரொம்ப பசியில் இருக்கும், கண்டிப்பாக வருவாங்க. வேணாம்மா, இதுக்கு மேலே யாரும் நிச்சயம் வரமாட்டாங்க. எல்லாரும் காலையில் டிஃபனை சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியானம் லஞ்சே சமைச்சிருப்பாங்க.
அவங்க கணவன் வற்புறுத்தி அவங்கள வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க எதுக்காக மாவு யாரு வாங்க வரலன்னு கிராமத்துக்குள்ள போய் பார்க்க போனாங்க. வழக்கமா மாவு வாங்குற அக்கா அந்த இடத்துல உட்காந்துருந்தாங்க. என்ன பாட்டி, எப்பவுமே நீங்க இந்த கிராமத்துக்குள்ளே வரமாட்டீங்க, இன்னைக்கு என்னமோ புதுசா வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு கேட்டா கால் வலி அந்த வலின்னு சொல்லுவீங்க. ஆச்சரியமா இருக்கு பாட்டி உங்களை இந்த கிராமத்துக்குள்ள பாக்குறது.
என்னம்மா, வழக்கம் போல எல்லாரும் மாவு வாங்க வருவீங்கன்னு நினச்சி மாவெல்லாம் நிறைய ஆட்டிட்டு உட்காந்துருந்தேன். யாருமே மாவு கடை பக்கத்தே வரல. என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். ஏம்மா யாருமே என் கடைக்கு மாவு வாங்க வரதில்ல? உங்களுக்கு சிரமமா இருக்குன்னு வரதில்லையா?
அதெல்லாம் இல்லைங்க பாட்டி, இங்கே பக்கத்திலே மல்லிகை கடை வந்துருச்சு. அங்கே பாக்கெட் மாவு வருது, எல்லாரும் அந்த கடையிலே போய் வாங்கிக்கிறாங்க. உங்களை கிராமத்தை விட்டு வெளியே இருக்கீங்களா, அதனால அங்கே வந்து வாங்க முடியலன்னு இங்கேயே வாங்கிக்கிறாங்க. இங்கேருந்து நடந்து வரவே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகுது. அதனால தான் இந்த கிராமத்தில் இருக்கவங்க எல்லாமே அங்கே கடையிலே வாங்கிக்கிறாங்க.
அப்படியாம்மா விஷயம்? சரி சரிம்மா, நான் கிளம்புறேன் என்ன.
அந்த பாட்டி ரொம்ப மன வருத்தத்தோட அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க.
வீட்டில் போய் ரொம்ப உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க.
என்னாச்சுமா? எதா இருந்தாலும் சொன்னாதானே தெரியும். நீ பேசாம வந்து உக்காந்து இப்படி அழுதுகிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? என்னங்க, இனிமேல் நம்ம மாவு கடையில யாருமே மாவு வாங்க வரமாட்டாங்க. கிராமத்துக்குள்ள ஒரு மல்லிகை கடை வந்திருக்கு, அங்கேயே மாவு பாக்கெட்லாம் வருதாமா, அங்கேயே எல்லாம் வாங்கிக்கிறாங்க. அதனால தான் நம்ம கிட்ட யாரும் வாங்கலைங்க.
எதுக்குமா இப்படி அழுதுகிட்டு இருக்க? மாவு கடை இல்லைன்னா வேற யோசனை கூட என்கிட்ட இருக்குது. நம்ம ஏன் நைட்டு நைட்டு அடை தோசை சுட்டு விற்கக்கூடாது? இந்த கிராமத்தில் இருக்கவங்க அடை தோசையெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் நம்ம சுட்டு கொடுத்தா நிச்சயம் சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடை தோசை சுடுறதுல ரொம்ப சிரமமாக இருக்கும். வெங்காயம் அது இதுன்னு கலக்கிறதுக்கே அவங்களுக்கு மலப்பு தட்டும். அதனால நம்ம விற்போம். என்னங்க, இதுக்குள்ள ரொம்ப நல்ல ஐடியாவாக தாங்க இருக்குது. நம்ம அப்போ இன்னைக்கு நைட்டே அந்த அடை தோசை கடையை போடுறோம். என்ன, அடை தோசை போட்டு அதுக்கு நம்ம தேங்காய் சட்னி வச்சு கொடுத்தோம்னா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. நம்ம இன்னைக்கு நைட்டே அந்த கடையை போட்டுருவோம். என்ன?
அந்த பாட்டியும் அந்த அடை தோசை கடையை போட்டாங்க. ஆனால் யாருமே அந்த சைடு வரவே இல்லை. இதுவும் அந்த பாட்டிக்கு மனசு கவலையாக தான் இருந்தது.
என்னங்க, நான் சொன்னேன்ல யாருமே வரமாட்டாங்கன்னு. எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, இன்னும் நம்ம கடைக்கு ஒருத்தவங்க கூட வரல. நீ கவலைப்படாதம்மா, நீ தோசையை சுட்டு 3 தோசையை எடுத்து வை, கண்டிப்பா ஆள் வருவாங்க பாரு. நிச்சயம் நமக்கு கூட்டம் கூடும் பாரு, அப்போ உனக்கு தெரியும். நீ தோசையை சுட்டு அடுக்கு, கட்டாயம் கூட்டம் வரும் பாரு.
அந்த பாட்டியும் ஒவ்வொரு தோசையா ஊற்றி அடுக்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அடை தோசையை நல்லா வேக வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஏங்க, அடை தோசை பாருங்கங்க, சூப்பராக வருது. இந்த கலருக்கே எனக்கே சாப்பிடணும் போல இருக்கு. ஆனால் நம்ம சுட்டு உக்காந்துருக்குறோம், யாருமே சாப்பிட வர மாட்டேங்கிறாங்க பார்த்தீங்களா? நீ கவலைப்படாதம்மா, நிச்சயம் சாப்பிட்றதுக்கு எல்லாரும் வருவாங்க பாரு. நீ சுட்டு வை முத.
ரொம்ப நேரம் கழிச்சு அங்கே ஒருத்தர் வந்தாரு.
ஏமா, இது அடை தோசை தானே? அங்கே ஸ்மெல்லு சூப்பராக அடைச்சிக்கிட்டு இருந்தது. ஆமாங்கய்யா, இது அடை தோசை தான். சாப்பிட்றீங்களா? சூப்பராக இருக்கும். ஒரு பிளேட்டு வச்சு தரவா? சாப்பிட்டு பார்த்துட்டு ருசியை சொல்லுங்க, நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். சரி சரிம்மா, எனக்கு ஒரு தட்டில் 2 தோசை வச்சு கொடு. எனக்கு அடை தோசைனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த அடை தோசை வாசனை என்னை மூக்க தொலைச்சிச்சு. என்னை அங்கே நிம்மதியாக வேலை பார்க்க கூட விடலை. நான் ஃபேக்ட்ரி தான் வச்சிருக்கிறேன். அந்த ஃபேக்ட்ரியோட ஓனரே நான் தான். ஆனால் என்னால் அங்கே நிம்மதியாக உட்கார முடியல. இந்த அடை தோசை வாசனை மூக்க தொலைச்சிச்சு.
அவர் அந்த அடை தோசையை வாங்கி ரொம்ப ருசிச்சு சாப்பிட்டாரு.
ஏமா, நிச்சயம் உன் கடையில் ரொம்ப நல்லா ஓடும்ல. இவ்வளோ நல்லா அந்த அடை தோசையை செஞ்சுருக்கிற, கட்டாயம் உன் கடை நல்ல ஓட்டம் ஓடும். எனக்கே இந்த அடை தோசையை சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. எங்கய்யா என் கடை நல்லா ஓடுது? இதுக்கு முன்னாடி நான் மாவு கடை வச்சுருந்தேன். கொஞ்ச நாள் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு சிரமப்பட்டுட்டு எல்லாம் அந்த மல்லிகை கடையில் பாக்கெட் மாவு வாங்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி தான் இந்த அடை தோசை கடையை போட்டேன், ஒருத்தர் கூட வரல. நீங்கள் தான் மொதல் ஆள். அப்படியாம்மா, இந்த நல்ல அடை தோசையை சாப்பிட்றதுக்கு யாரும் வரலையா? நீ ஒன்றும் கவலைப்படாத. என் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க எல்லாத்தையும் நான் இங்கே வந்து சாப்பிட சொல்கிறேன். என்ன, அவங்க டே ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட்டுன்னு வருவாங்க. எல்லாத்துக்குமே இங்கேயே வந்து சாப்பிட சொல்கிறேன். என்ன?
எனக்கே இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கு. எல்லாத்துக்கும் உன் கடையோட அந்த அடை தோசை டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்குமா, நீ கவலைப்படாத. உங்களுக்கு உண்மையிலே ரொம்ப பெரிய மனசியா. எவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்லியிருக்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுயா.
அதுலேருந்து அவங்க கடையில் நிறைய கூட்டம் கூடவும் ஆரம்பிச்சது.